Innaiku Enna Tipsனா, வெயில் காலம் வந்தாச்சுங்க. அனல் காற்று வீசுது. நம்மளால் ஒரு வேலை கூட செய்ய முடியல. அந்த அளவுக்கு சூடு அதிகமாக இருக்குது, உஷ்ணமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட அந்த சூடோட தாக்கம் அதிகமாக இருக்குங்க. வேலை செய்ய போகும்போது கம்பெனிகளில், ஆஃபீஸ்களில், ரோட்டில் ட்ராவல் பண்ணி வண்டியில் போகிறது அப்படின்னு நிறைய வேலைகள் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. நம்மளோட உடம்புல நீர் சத்து குறைபாடு இந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாகவே வருதுங்க. நமக்கு தெரியாது, தண்ணி தாகம் எடுக்கும்போது தானே தண்ணி குடிக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் சில நேரத்தில் தாகமே எடுக்கலைனாலும் நம்ம உடம்புல நீர் வற்றி போயிட்டே இருக்குங்க. அதனால் ரொம்பவே நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. எப்போவுமே தண்ணி நம்ம கையில் இருக்கணுங்க. சாப்பாடு சாப்பிட்ற டைம் கொஞ்சம் மாறி போனாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணி எப்போவுமே ஒரு பாட்டில் தண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வெளியிலையாவது நல்ல சுத்தமான தண்ணி வாங்கி குடிக்கணுங்க. கடகடன்னு ஒரு பாட்டில் தண்ணியை அவ்வளவும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு அரை லிட்டர் குடிக்கிறதுக்கு பதிலாக டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு மடக்காக குடிச்சிட்டே இருங்க, 5-5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை. அப்போ தான் உங்களோட உடம்பு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கும் அப்படின்றதா சொல்கிறாங்க. சில நேரத்தில் ஏசியில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ உடம்புல நீர் சத்து இருக்குமே, தாகம் அடிக்கலையே நினப்போம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. ஏசியில் இருக்கும்போது தான் அதிகமாக டீஹைட்ரேஷன் ஆகும் உடம்போட அந்த சூடுக்கு. அதனால் ஏசியில் ஒர்க் பண்ணுறவங்க கூட தயவு செஞ்சு தண்ணி எப்போவுமே குடிச்சிட்டே இருங்க. டீஹைட்ரேஷன் ஆகும்போது தான் நமக்கு ஒரு விதமாக மயக்கம் வர மாதிரி, தலை சுற்றுற மாதிரி, எல்லாமே ரெண்டு ரெண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். உடம்பு அப்படியே டயர்டான மாதிரி இருக்குங்க. அப்போவே நம்ம உஷாராகிறதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணி குடிச்சிட்டே இருந்தோன்னா நமக்கு உடம்புக்குள்ளேயே ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் இருக்குங்க. நீங்களும் எப்போவுமே தண்ணி குடிச்சிட்டே இருங்க. இளநீ, நொங்கு, ஜூஸு அந்த மாதிரி எப்போவுமே குடிக்கிறதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்காது. ஆனாலும் பரவாயில்லைங்க, கடவுள் கொடுத்த இயற்கையான மருந்தே தண்ணி தாங்க. அந்த தண்ணியவே நல்லா கரெக்டாக குடிச்சிட்டோன்னா நம்ம உடம்புல டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லுங்கள்.